ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து சப்ஜா சீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லது. உங்கள் ஹேர் க்ரோத்துக்கும் ஸ்கின் ஷைனிங்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்துக்கு வந்துட்டு அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதுக்கு வந்து தேங்காய் வந்துட்டு ஒரு கால் மூடி வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலத்தில் வந்து அந்த அடி வயிறுலாம் வலிக்கும், அதுக்கெலாம் வந்துட்டு நல்லா ஒர்க் பண்ணும். உங்கள் ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்கள் ஹேரில் வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணலாம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச சப்ஜா சீட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஹெல்த்தில் வந்து நீங்கள் நிறைய வந்து மாற்றத்தை நீங்கள் உணரலாம். இதை வந்துட்டு சும்மா வார்த்தையாகவே போடணுன்றலாம் இல்லை, இதை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸில் ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மருக்கு ரொம்ப நல்லது. பாடியை வந்து நல்லா கூலண்ட்டாக வச்சுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Thank you.